ஆ, அந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல். வணக்கம், வாங்கோ.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
இன்றைய பாமுக பொருட்சொல் திங்கட்கிழமைக்குரியது ஐயாயிரத்தி முப்பத்தி மூன்று. மிகை மிகை மிகை. குற்றம் புரிந்தவர்களை தண்டனை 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 கொடுப்பதற்கு நீதியரசர் கொடுப்பார். தண்டனை நீதியரசர், குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை நீதியரசர் கொடுப்பார். குற்றம் என்றொரு பதம் இருக்கின்றது. மிகை. சந்தை பொருட்களை வாங்கியதின் கொடுத்து கொடு வாங்கிய பின் கொடுத்த பணத்தில் பெறுமதியை எடுத்துவிட்டு மீதியை தருவார்கள். மீதி என்ன ஒரு பதம் இருக்கின்றது.
மிகையா?
மிகை. நேர்மையாக வாழ்வை நடத்துபவர்கள் மேன்மை உடையவர்களாக இருப்பார்கள். உண்மையாக தங்களோட வாழ்க்கையில சீரும் சிறப்புமாக இருக்கிறவர்கள்னா மேன்மையாக உயர் உயர்ந்த இதில் இருக்கிறவர்கள் என்னடா நே நேர்மையாக நடந்து வாழ்க்கையில கள்ளங்கபடமற்றவர்களாக வாழ்ந்து அவர்கள் நேர்மையாக வாழ்ந்து நடத்துகிறவர்கள் மேன்மையுடையவர்களாக இருப்பார். மிகை. சில வீட்டுக்காரர் ஏழை ஏழைகளுக்கு உணவு கேட்பார், மிஞ்சியுள்ள உணவைத்தான் கொடுப்பார்கள். கஷ்டப்பட்டு ஏழைகள் வந்து சாப்பாடு கேட்டால் அந்த சட்டியில் இருக்கோ சட்டி என்ன பானையில் இருக்கிற சோறை கொடுக்க மாட்டேன், மிஞ்சி இருக்கிற அந்த மிஞ்சி இருக்கிற அந்த கழிவுகளை தான் அந்த அவைகளுக்கு கொடுக்குறவர்கள்.
மிகையானது. ம்,
என்ன அந்த அரபிக் நாடுகள் எல்லாம் அதிக நேரம் அந்த வேளாளர் எல்லாம் அப்படித்தான் சொல்கிறாங்க. அவைகள் சாப்பிட்ட மிச்சத்தை தான் அவைகளுக்கு தங்களுக்கு தாரேன்னு கணக்க நானும் மறைஞ்சிருக்கிறேன். யாழ்ப்பாணத்து போன இடத்துல எனக்கு சந்திச்சேன் ரெண்டு பிள்ளைகளை. மிகை. இலங்கை பாராளுமன்றத்தில் அனுரா அது அதிகப்படியான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியானார். அதிகப்படியன்னு ஒரு பதம் இருக்கு. மிகை என்று அதிகப்படியன்னு. மிகை. நாட்டுக்கு நல்ல செயல் தீச்செயல் தீச்செயல் கேடு புரிவோர் தண்டனை பெற்று குற்றவாளி ஆகிறார்கள். நாட்டிலே இப்போ எல்லாம் கடத்தல் எழுதுகள் மற்றது கஞ்சாக்கள் அதால் தீய செயல் ஊழல்களால் கேடு நட்டாக்களுக்கு அது கேடு தானே. அந்த அந்த இதெல்லாம் பூத வஸ்துகள் எல்லாம் ஒரு தீயான செயல், அதை மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அது அவர்களுக்கு பாதிக்குது. அப்போ கேடுன்னு சொல்லி அதை த அதாவது அப்படியான ஆக்களை பிடிச்சு அவர்களுக்கு தண்டனை பெற்று அவர் குற்றவாளி ஆகிறார்கள். மிக சிறந்த பொருள், அதில் கருத்து என்னண்டா மணி மற்ற சிறந்த பொருள் வருத்தம் பெருமை என்று கருத்து அகராதியிலிருந்து.
சரி, நன்றி.
இவ்வளவு இதெல்லாம் தெரிஞ்ச சொற்களாக இருந்தது எல்லாம் மிக.
ஓகே, மிகை மிகை நன்றி.
ம்
வாருங்கள். வணக்கம் நேஸ் பேசுகிறே.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொருட்சொல் இன்று மிகை மிகை.
ம்,
என்னுடைய மிகை ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாகிறது. மிகை இது நிறைய சொற்களை அதிகம், நிறைய, கூடுதலாக, அது அளவுக்கு மேலே என்று அது
இன்னும் ரஞ்சம் கேட்குது. நியூஸ் உண்மையாக கேட்கல, குறைஞ்சுதான் கேட்குது சத்தம் கூட.
ஏன் அப்படி நான் பார்க்க ஃபுல்லாக வச்சிருக்கிறேன் சவுண்டு. நான் நான் பிறகு பராமரித்திருக்கிற போய் பார்க்குறேன் என்னென்று அதில் அதுக்குள்ளே எதுவும் குறைபட்டிருக்கு விளங்குது இல்லையா துப்புரவா?
நீங்கள் எங்கே நிற்கிறீங்க முதல்ல? இல்லை, அது சத்தம் கேட்குது, இறையுது, மிஷின் ஏதோ செய்யுது, வேலை செய்யுது.
கேட்குது.
வரேன், நான் சமைச்சிட்டு இருந்தேன். நான் கலந்துட்டேன்.
என்னன்னு தெரியல, பார்க்கணும். அது உள்ளுக்கு போய் தான் பார்க்கணும். பராமரிக்கிற போல தான்.
ம் சரியா, தாருங்க தாருங்க, முடிஞ்ச அளவுக்கு கேட்குறோம்.
நன்றி, வணக்கம். நன்றி நன்றி வாணியே.
ம்
பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொருட்சொல் என்று மிகை ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆகிறது. நிறைய தேவைக்கு மேலே இருப்பது மிகை, தேவைக்கு மேலே இருப்பது மிகை. ஆஹ் மிகையான மிகையாகாது என்றால் உலக மொ மிகையாகாது என்று ஒரு சொல்லுக்கு இருக்கிறேன். உலக மொழிகளில் தலை சிறந்த மொழி தமிழே என்றால் அது மிகையாகாது என்று சொல்லுவார்கள். மிக மிகை நேரம் என்று சொல்லும்போது கால்பந்தாட்டம் விளையாட்டில் முடிவில் வெற்றி தோல்வியை அறிவிக்க முடிவை அறிய கூடுதல் முடிவை அறிய கூடுதல் நேரம் எடுப்பார்கள். அதாவது சமனாக ஒன்று இருக்கும்போது யார் வெற்றி பெற்றவர் என்று அறிய கூடுதல் ஒரு கூடுதல் மிகையான நேரம் கொடுத்து அந்த ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவார்கள்.
ம்
மற்றது அதை அதை மிகை நேரம் என்று சொல்வார்கள். மிகை கவிதைகளில் வர்ணனைகள் மிகையாக மிகையாக மிகைப்படுத்தி சொல்வார்கள். வர்ணனைகளை மிகைப்படுத்தி கற்பனை கதைகள் எல்லாம் மிகைப்படுத்தியதாக இருக்கும் இருக்கும். குற்றம், துன்பம், தவறு, தண்டனை எல்லாம் மிகை என கூறப்படுகிறது வாணி.
சரியா,
குற்ற அதெல்லாம் மிகை என்று கூறப்படுகிறது. அதிகமாக இருக்கிறது, தேவைக்கு அதிகமாக எங்கிட்ட ஒன்று இருந்தால் அது மிகையாக இருக்கிறது. சாப் சாப்பாடுகள் மிஞ்சி போனால் அது மிகையாக இருக்கிறது எல்லாம் சொல்வார்கள்.
மிகையாக இருக்கும். ம்
பகை, துன்பம் எல்லாம் மிகை மிகை என்று சொல்லப்படுகிறது. அதெல்லாம் இதுக்குள்ள வர எனக்கு தெரியாத மாதிரி தானே. அதெல்லாம் நாங்கள் அந்த மிகை என்று சொல்லும்போது வழக்கமாக வாடிக்கையான சொற்கள் இவைதான் மிகையாக. இப்போ நாங்கள் இதை நான் என்னுடைய இதை இதை நான் இப்போ மிகைப்படுத்தி என்னுடைய கற்பனையை என்னுடைய கவிதையை நான் மிகைப்படுத்தி நான் எழுதுகிறேன் என்றுதான் அந்த மிகை என்றது சொல்வது. அதிகமாக
அதிகமாக, சரி, அதிகப்படுத்தி. ஓகே,
இப்போ உங்களை நான் புகழுகிறேன் என்றால் அதை மிகைப்படுத்தி இன்னும் மிகைப்படுத்தி சில சொற்களை சேர்த்து நான் உங்களை புகழுகிறேன், மிகைப்படுத்தி புகழுகிறேன் என்று சொல்லுவார்.
மிகைப்படுத்தி. ஆமாம். ம்
இப்போ உதாரணமாக நேற்று இந்த இந்த nadamohan அவருடைய இந்த டெலிஃபோன் தொலைந்து விட்டது. அதில் அவர் அவருடைய பேச்சு மிகைப்படுத்தி என்றால் அவர் இதில் கணக்கு அவர் விஷயங்களை வச்சிருந்தார். அந்த டெலிஃபோனில் கணக்கு விஷயங்கள்லாம் இருந்தபோது அது அது அவர் மிகைப்படுத்தி சொன்னது எங்கள் எங்களுக்கெல்லாம் வருத்தத்தை கவலை தந்தது. மிகைப்படுத்தி
நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஒரே நம்பரில் இருந்தவர்.
அதான் அதான் அதானே அதை அவர் சொல்லும்போது அந்த மிகை மிகையான மிகைப்படுத்தி அவர் அதில் வச்சிரு வச்சிருந்ததால அந்த விஷயம் ஒரு கவலைக்குரிய விஷயமாக அதை இழக்கும் போது கவலைக்குரிய மிகையாக இருந்தது.
எவ்வளோ விஷயம் இருந்திருக்கும் அதுக்குள்ள.
அந்த டெலிஃபோனில் அந்த மிகையாக அதிகம் கூடுதலாக எல்லாவற்றையும் அதில் ஒன்றுதான் அந்த எல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே அந்த மிகையாக இருந்ததை தான் நான் நேற்று அதில் சொன்னதில் நான் அறிஞ்சு கொண்டேன். ஆகவே அந்த மிகை என்பது இப்படியான ஒரு சந்தர்ப்பங்களில் தான் பயன்படுத்தக்கூடியது என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
பார்க்கணும் பாணி, பிறகு சத்தம் குறைவாக இருந்தால் என்னன்னு தெரியும்.
இல்லை இல்லை, இப்போ சரி.
நான்
அப்போ நீங்கள் தூரத்தில் இருந்து அப்படின்டா காய்ச்சிருக்க வேணும்.
இல்லைன்னா பக்கத்தில்
இப்ப தூரத்துல இருந்து கதைக்கிற மாதிரி தான் கேட்டது.
தெரியல, பார்க்க நான் திருப்ப போய் பார்க்குறேன் என்ன மாதிரி இருக்கு.
சவுண்டுகள் எதுவும் சில வேலை இதான் இருக்குது. ஆனால் இப்போ சார் நீங்கள் இப்போ முன்னுக்கு வந்திருக்கிறீங்க.
உள்ளுக்கு வந்துட்டேன்.
அப்போ நீங்கள் கிச்சனுக்குள்ளேயோ ச சமைச்சு கொண்டு காய்ச்சிருக்கலாம். ஓகே, அதோ தெரியல.
கிச்சனுக்குள்ள இருந்த அந்த இதை செஞ்சு
ம் சரியா, நன்றி. இனியவர்கள் மிக மிகை நகுலவதி அவர்கள் இல்லை, அவர் பயணம் போயிட்டார் இலங்கைக்கு, அவர் பொருட்கள் வராது. வணக்கம். சரி, அப்படின்னா சின்ன கவியம் தாருங்கோ ரெண்டு பேரும்.
எனக்கு பதிஞ்சிருக்கு வாணி.
இருக்கா? ஓகே, சரியா, நாங்கள் தினக்கவியை முனைத்துக் கொள்வோம். நல்லா மண்டை உடைச்சிட்டார் சாமானா. அந்த எழுத்துகள் முதல் எழுத்துகளுக்குள்ளே நாங்கள் நின்றுக்கோணும்.
நீங்க
இனிய காலை உற்சாக வணக்கம்.
அதான் அதை சொன்ன மாதிரி முதலும் ரெண்டு எழுத்து ரெண்டாவது எழுத்து அந்த எழுத்து அந்த வரைக்கும் நாங்க நின்றுருந்தா பிடிச்சிருக்கலாம்.
கலைவாணி மோகனுக்கு nadamohan எனக்கு பாமு
எழுத்துகளுக்குள்ளே நாங்கள் நிற்க இல்லை.
அதுக்கு நாங்க அதை நினைக்கவே இல்லை, அதை நாங்க நினைக்கவே இல்லை.
ம் இல்லை, அவர் அவர் அழகாக தான் செய்ய சொல்கிறார், நாங்கள் தான் பிடிக்கிறோம் இல்லை.
ம். நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
ம்
தியானடேசன். தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்கு ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலாவது ஆக்கமாகும். நலமுடன் வாழ. மனித வாழ்க்கை படகினிலே நலம் வாழ ஆசைப்பட்டு வாழ்கிறோம். நம் உடலை கவனித்துக் கொள்ள வேண்டும். நோய் நோய் என்று பயந்து வாழ்க்கையை ஓட்டிக்கொள்ளால் கொள்ளாமல் துளி நீரம் பெருவெள்ளமாய் பெரும் பெருக்காவே தென்படும். வானத்தை தொட்டு பார்க்க முன் உடலை பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்போதான் வானத்தையும் தொடச் செய்யும். தினம் அப்பியாசம் செய்வதும் போதியளவு நீர் பருகுவது பருகுவதும் கொழுப்பான உணவுகளை தவிர்க்கவும் சத்தான உணவை உண்டு தீர்வதும் சரியானது. நாம் எப்போது சுகதேகி என்று நம்பிக்கை வைக்கிறோமோ பலன் பெறுவோம். கா காலன் அழைப்புக்கு மட் அழைக்கு மட்டும் களிப்புடன் நலமுடன் என்றும் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. தந்தையின் நினைவோடு. ஆண்டுகள் அகலுகையில் அன்பகன்று போய்விடுமோ? தந்தையின் உடல் மறையும் உணர்வுகள் மறைந்து போகுமோ? ஆண்டுகள் அகலுகையில் அன்பகன்று போகுமோ? தந்தையின் உடல் மறையும் உணர்வுகள் மறைந்து போகுமோ? சிந்தை நிறைந்த தந்தை சிகரமாய் நின்ற எந்தை இறை நிழல் சென்றிடினும் இதயம் மறந்து போய்விடுமோ? சிந்தை நிறைந்த தந்தை சிகரமாய் நின்ற எந்தை இறை நிழல் சென்றிடினும் இதயம் மறந்து போய்விடுமா? கனிவான கதை பேசி கடமைதான் கையேற்று உடன் வாழ்ந்த முதல் உறவு நம்மை பிரிந்த நாளென்று. கனிவான கதை பேசி கடமைதான் கையேற்று உடன் வாழ்ந்த முதலுறவு நம்மை பிரிந்த நாள் நினைவு என்று. நன்றி, வணக்கம்.
நம்ம என்று வருமா? வராதே.
வணக்கம்.
ஆ
நம்மை நம்மை
இல்லை, நம்மையும் வராது, நம்மையும் வராது. அவர் அப்பா தானே.
வணக்கம்.
ஓ வணக்கம் வாங்கோ.
நான் ஒரு சிறு கவிதை தருகிறேன், சிறிய கவிதை.
சரி. ஆ
ஆமாம். பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி என்னென்று தலைப்பெடுக்கிறதுன்றே தெரியல, சும்மா எழுதிட்டேன். சட்டம் சட் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக, ஓட்டமும் தேட்டமும் வாடிக்கையாக. ஆட்டம் பாட்டத்தில் இறங்கினால் கொண்டாட்டமாக, ஓட்டமும் தேட்டமும் வாடிக்கையாக, திட்டமும் சட்டமும் ஒழுங்குமுறையாக, திட்டமும் சட்டமும் நாட்டின் ஒழுங்குமுறையாக, நட்டமும் வாட்டமும் வாழ்க்கையாக, மனித வாழ்க்கையே திண்டாட்டமாக, நட்டமும் வாட்டமும் வாழ்க்கையாக, மனித வாழ்க்கையே திண்டாட்டமாக, வாழ்க்கை தி வாழ்க்கை ஓட்டம் நகர்ந்து செல்கின்றதே, வாழ்க்கை ஓட்டம் நகர்ந்து செல்கின்றதே. நன்றி, வணக்கம். இப்போதுதான் எழுதினேன் இந்த கவிதையை.
வாழ்க்கை வாழ்க்கை சக்கரம் ம் சுழண்டு கொண்டே இருக்குன்னு சொல்ல வாரீங்க.
செயல்பாடு, வாழ்க்கையின் செயல்பாடு,
அதுதான் என்ன சொன்னா, இப்படி ஆட்டமும் பாட்டமும் அந்த நேரத்துல கொண்டாட்டம். எங்களுக்கு ஆட்டமும் ஆட்டத்துக்கும் பாட்டத்துக்கும் போனால் அது எங்களுக்கு மிக கொண்டாட்டமாக இருக்கிறது. எந்த கவலையும் வராது, கொண்டாட்டம்.
அதோட நட்டமும் சேர்ந்து வருது.
அதான் ஓட்டமும் தேட்டமும் வாடிக்கையாகுது. எங்களுடைய ஓட்டம் தேட்டம் எல்லாம் வாடிக்கை எங்களுக்கு நாளா.
தேடுறதும் தேடுறதும் தேடிட்டு கொண்டு திரும்ப நட்டமாக ஆக்குறதும்.
திட்டமும் சட்டமும் நாட்டில் ஒரு திட்டமும் சட்டமெல்லாம் அது ஒழுங்குமுறையாக இருக்கிறது. திட்டமும் சட்டமும் ஒழுங்குமுறையாக இருந்தால் அது சீர்கெட்டு போகிறது. மனித மனிதருடைய செயலால் சீர்கெட்டு போகிறது. நட்டமும் வாட்டமும் வாழ்க்கையாக, வாழ்க்கையில் ஒரு நட்டமும் அதனால் மனிதருக்கு வாட்டமும் எங்களுடைய மனித வாழ்க்கையிலே ஒரு வாடிக்கை வாடிக்கையாகவே போய்விட்டது. மனித வாழ்க்கை வாடிக்கையாக போய்விட்டது. மனித மனித வாழ்க்கையே திண்டாட்டமாக போகிறது. சட்டம் நட்டமும் வாட்டமும் வந்தால் மனித வாழ்க்கை திண்டாட்டமாக போகிறது. வாழ்க்கை திட்ட வாழ்க்கை ஓட்டம் நகன் இந்த திண்டாட்டங்களோடு எங்களுடைய வாழ்க்கை ஓட்டம் நகர்ந்தே செல்கின்றதே. நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர். திட்டம் பட்டம் சுட்டம் நாட்டம் ஓட்டம் ஆ தோட்டம் தோட்டம் உண்மை நான் ட டம் எல்லாம் முடிஞ்சிருக்கு டம்மில்.
வாழ்க்கை வாழ்வதற்கே.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
இப்பதான் குசிரிக்க வேண்டும் எழுதினேன். சரி, என்ன எழுதுறது, தினக்கவி எழுத இல்லை. அப்ப நான் எழுத எழுத தேவை, இன்றைக்கு எழுதலைன்னு சொல்லலாம்னு பார்த்துட்டு இப்படி தருகிறது.
நல்லா இருந்துச்சு.
ஆட்டம் கொண்டாட்டம்.
ஆ ஜெயநடேசன் அவர்கள் எதை வச்சு எழுதுனீங்க?
நான் சுகம் எல்லாரும் வருத்தம் வருத்தம்னு மூலையில மூலையில கிடக்குனாங்க.
அடைஞ்சு கிடக்காதீங்க, ஓடி வாங்க. ஆ.
நல்லா சாப்பிடுங்கோ, மற்றது யோசிக்காதுங்கோ வருத்தம் வருத்தம்னு சொல்லி தண்ணீரை நல்லா குடியுங்கோ, விட்டமின்ஸான சாப்பாடுகளை சாப்பிடுங்கோ, கொழுப்பு சாப்பாடுகளை குறையுங்கோ, மற்றது ஓய்வெடுங்கோ. உலகம் கண்டா உடம்பு கொஞ்சம் சுகமாக இருக்கும்.
கொழுப்பு கொழுப்பு சாப்பாடு
அதான் கொழுப்பு குறைந்த கொழுப்பில்லாத சாப்பாடை சாப்பிடுங்க, சத்துள்ள சாப்பாடுகளை சாப்பிடுங்க,
இல்லை, அதே நேரம் நட்ஸுகள் கட்டாயம் தேவை சாப்பிடணும்.
நட்ஸுகள் சாப்பிடணும்.
அந்த கொழுப்புகள் ஓகே, கொழுப்பும் வேணும், அளவுக்கு மீறிய கொழுப்பு சாப்பிடாதீங்க.
அது ஒமேகா வேணும் தான், என்ன கொழுப்பு வேணும் வேணும் வேணும்.
கொழுப்பு வேணும். ம்
கோழியில எல்லாம் நல்ல கொழுப்பு இருக்கா சாப்பிடலாம். ஆட்டிறைச்சியில் இருக்கிற சரியான கெட்ட கொழுப்பு சாப்பிடலாம்.
அது கொழுப்பு மாட்டிறைச்சி அதான் அது நீங்கள் ஒரு மாதத்தில் ஒரு தரம் சாப்பிட்டீங்கன்னா சரி.
இருந்து
ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றாக்களுக்கு எப்படியும்
ஓ! ம். ஒரு நாள் இந்த ஒரு நாள் சாப்பிட்ற இல்லை தானே.
வருத்தம் வந்து சேரும். ஆகவே உண்மையில் இப்போ இங்கே தர்ஜினி வந்த நேரம் ஒரு ஒன்பது பத்து நட்ஸுகளை அரைச்சி வச்சு சாப்பிட சொன்னேன். என்னடா நாங்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிட போகிறோம் இல்லை.
ஆ. பவுடர் ஆக்கி போட்டு சாப்பிடலாம் வாணி. நானும் செய்து
அப்போ எல்லாத்தையும் அப்படி அரைச்சி தந்துட்டு போனவர் அவர். சரியா? திரும்ப அது முடிஞ்சு இப்போ திரும்ப அரைச்சி வச்சிருக்கிறோம் ஒரு எட்டு நட்ஸுகளை கொஞ்சம் கொஞ்சம் வறுத்து போட்டு உண்மையிலேயே ஒவ்வொரு நாளும் சும்மா ஒரு கரண்டி ரெண்டா அந்த எட்டும் போகுதுன்னு நமக்கு.
ம். சோறு கரண்டி எடுத்து போட்டா சரியான பிள்ளை.
இப்போ எட்டு நாங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிடவும் மாட்டோம் பந்தியில்.
ம்.
அப்போ அதில் இருக்கிற சத்தும் அந்த கொழுப்புகளும் அது ஓகே.
எல்லாம் இருக்கும்.
அது அது மாதிரி பழங்கள். ஹலோ ஹலோ
அவ விளையாட்டுல இருப்பா.
காயா மார்னிங், வணக்கம்
வணக்கம்மா.
வணக்கம்.
விளையாட்டு.
ஐயோ,
விளையாட்டு பொருட்கள் எல்லாம் கணக்கு வச்சு.
ஓ nice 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 nice.
இதை காட்டுங்க மாமி பயப்படுவாங்க. இதை காட்டுங்க
வணக்கம் சொல்ல இல்லை நீங்கள். வணக்கம். ஓ ஊ ஹலோ எனக்கு அம்மா வாங்கி தந்துட்டா ஸ்பைடர்.
மாமி பயப்படும்.
ஊ
பூச்சி.
ம்ஹ்ம்.
ஊ பயம் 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 பயம்
சிலந்தி சிலந்தி வாங்கி கொடுத்துருக்கா சிலந்தி.
பயம் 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 பயம்.
மாமி பயப்படுவா.
ஹாய் காயா குஞ்சு, எப்படி இருக்கிறீங்கம்மா? காயா குஞ்சு, ஹலோ, வணக்கம்.
பாப்பா ஓ பயம் பயம் உங்களுக்கு பயம்
வணக்கம்.
ம்ஹ்ம்.
ஐயோ பயமா இருக்கு.
பயமா இருக்கு.
ஐயோ பயமா இருக்கு எங்களுக்கு. ஓ கடிக்க போகுது. என்னது என்னது?
பூச்சின்னு சொல்லிட்டு.
ஆ? பூச்சி.
ஓ இப்போ வச்சு விளையாடுவினோம். வளர்ந்தா பிறகு கல்யாணம் கண்டா பிறகு சும்மா உண்டை பார்த்தா அங்கே வீடு அதிர்ற மாதிரி ஓடுவினோம். ஆ வாங்க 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 பூச்சி பூச்சி அண்டு ஆ
வெளியில கண்டாலே பூச்சி.
என்ன இது?
வில்லியான் பறக்கவே இப்படி இப்படி
ஆ கத்தி கொண்டு ஓடுறது என்ன எரிச்சல் வரும். பிடிச்சி சாக்காட்டு வண்டி யாரையாண்டு
பயப்படுத்துறீங்களா என்ன?
அடிப்ப கண்டோன்னா அடிப்பல் தான் ஏதாவது ஏதாவது வச்சிருக்கிறதால.
அதுதான் அது நல்ல விஷயம்.
இந்த சின்னதா இருந்து பூச்சி இப்ப நான் ஒரு நாள் அடிச்சு காட்டினேன். சின்ன ஒரு எறும்பு மாதிரி ஒரு சின்ன பூ இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் கண்டோன்னா தானே கொண்டு அடிப்பல் எல்லாத்தையும்.
பரவாயில்ல, அது நல்ல விஷயம். பிள்ளை பழகுக்கோ எங்களை கெடுதல் செய்து வார்த்தை நாங்கள் கொடுக்கத்தான் வேண்டும் யாராக இருந்தாலும். ம் சரி, பாய் ஃப்ளைங்கேஸ். நீங்கள் மூடி இல்லை இப்போ.
ஓகே.
பாய்.
Yeah.
ஓ
சரி பிடிச்சிட்டேன்.
ஆ ரெண்டு இறகு எப்படி அழகான
Thank you Shawn, bye.
Bye bye.
பாய் பாய் சொல்லுங்க. கதைக்கிற விலங்கு எங்களுக்கு.
சரி சொல்கிறேன், சொல்லி தான் செய்கிறேன்.
பாய்
பாய் பாய்.
பாய் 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 பாய்.
சரியா சரி சரி. தினக்கவியை கேட்டவர்களோட தட்டு கொடுப்பு தாங்கோ.
உம்மா.
ஓ சிவதர்சினியாவே அந்த அவன் அப்பான்ற பரிசு நாளகத்துக்கு கவிதையாக கொண்டு வந்தா தியானடேசன்.
Okay. விளையாடுவோம் விளையாடுவோமா?
நலமுடன் வாழ்க என்று அந்த ப- நலமுடன் வாழ என்று சொல்லி அந்த க- தினக்கவி மற்றது நல்வாழ் நலமுடன் வாழ இந்த இவன் வாழ்க்கையின் செயல்பாடுகளை பற்றி சொல்லியிருந்தார்.
நலம் வாழ நல்வாழ்த்துக்களை தந்திருந்தார். சரி, ஓகே.
தலைப்பில்லாத வந்து வாழ்க்கையில பற்றி, வாழ்க்கையில நடக்கிற முறைகளை பற்றி தந்துரு.
ம் வாழ்க்கை ச வாழ்க்கை வட்டம் மட்டும் போடலாம், வாழ்க்கை சக்கரம் மட்டும் போடலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன?
சுழற்சி என்று வாழ்வின் சுழற்சி என்று போடலாம்.
ஆ
வாழ்வின் சுழ வாழ்வின் சுழற்சி என்று போடலாம்.
ம் அப்படியும் போடலாம்.
என்னடா கவிதைக்கா?
ஓ
ஆ.
வா வாழ் வாழ்வின் சுழற்சி அல்லது வாழ்க்கை சக்கரம்.
வணக்கம். வணக்கம் அனைவருக்கும்.
ஓ
ம்.
வணக்கம் அனைவருக்கும். கவிதை தந்த மூவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன் எல்லா நிகழ்ச்சிகளையும். இப்ப கவிதந்தவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். அப்போது வர முடியவில்லை, கையில் இர சிறு சின்னவர் இருந்தபடியால் ரெண்டு பேரும் சமாளிக்கலாம் போச்சு.
ஆ அவர் தியான். Okay okay.
அதெல்லாம் வரவில்லை ஒன்றுக்கும். ஆமா, சிறப்பான வாழ்த்துக்கள். ஏன்னா அப்ப விடையில நானும் கண்டுபிடிக்கல தான். கடைசி மட்டும் எல்லா பக்கத்தாலும் யோசிச்சு யோசிச்சு பார்த்து ஒன்றுமே சரி வரையில்லை.
ம் ம்
அதான் அது யோசிச்சு கொண்டு தான் இருந்தது, நான் சரி வரையில. நான் என்ன கடைசியா என்ன விட பிள்ளையா பிள்ளையா பிள்ளை தவறு.
பிழை தவறு.
அப்ப முனிவர் செய்யறது என்ன தவறா?
அவர்
பிழை முனிவரில் வர முதல் எழுத்து தவம், அது தவறு. அம்மாவுக்கு பெற்ற இது பிள்ளை, அப்போ பிழையும் தவறும். அது அவர் முதல் எழுத்து எழுத்தான் வச்சிருக்கிறார். நாங்கள்
ஆஹ் எழுத்துக்களை வச்சு.
அதுதான் அந்த எழுத்தை சொல்லி இருக்கலாம். அது கீழ வித்தியாசமாக இருக்கு.
இல்லை இல்லை அவர் வடிவா சொன்னவர், நாங்கள் உள்வாங்க இல்லை.
நாங்க உள்வாங்கல கருத்து, நாங்களும் ஒரு எழுத்தை மாத்த சொன்னோம்.
இப்போ பிள்ளைக்கு வர பிள்ளையும் தவத்துக்கு வர தானாகும். அப்போ பிழையும் தவறும் அவர் சொன்னவர் தானே, பொருட்சொல் மாதிரி தான்.
சரி, சரி.
ஒரு சொல் பல பொருள்ன்ற மாதிரி பிழை தவறு.
ஆ.
ம்
நான் தவத்துக்கு வாரதுல வானாவும் வருது தானே அதுல.
அவர் முதல் எழுத்தை தான் சொன்னவர்.
இல்ல இல்ல தவமும் என்று அவர் அப்ப மூன்றில் இரண்டு அப்படி அதுல ஒன்று ஒரு வசனத்துல வருது இல்ல, அந்த மூன்றில் ஒரு பெயர், இரண்டில் என்ன, இரண்டில் ஒரு பெயர் என்றே வரும்.
ரெண்டு சேர்த்தாலும் ஒன்று தான் வரும், மூன்று எழுத்து சேர்த்தாலும் அதே தான் வரும்.
ஓ பிழையில வார பீனா.
தவறண்டாலும் மூன்று தான் அங்கே வருது பிழை.
உம்
ம் சரி, நன்றி.
நான் இந்த தினக்கவி கேட்கல இவேண்ட, ஆனால் சிவதர்சினின்ற புத்தகத்தில் பார்த்திருந்தேன் அவைந்த தந்தையின் நினைவு நாளில். ஆஹ் மூவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ நன்றி நன்றி, வணக்கம்.
அது நான் அப்போது வா வாசிச்சிருந்தேன்.
சரி, நாங்கள் ஜியானடசன் அவர்களை இவர் சரோஜினி சோதரஜ் அவர்கள் வந்தார், சென்றார். திரும்ப அவர் வந்தால் தான் நான் இங்கே எடுத்து கொள்ள முடியும். பேரை காண.